அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். கீழே ஒரு வீடியோ சுத்திக்கிட்டு இருக்கு இல்லையா, அந்த வீடியோவை நேயர்களுக்கு பதிவு செய்து அது பல பேருக்கு சுத்தவிட்டு அதனால் பல பேருக்கு நன்மை ஏற்படும் என்கிற ஒற்றை நம்பிக்கையில் இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன். இதுல நான் ரொம்ப அதிகமா பேச போறதில்லை. இந்த காணொலியை நான் பார்த்ததும் எனக்குள் அந்த ஒரு வலி, ஒரு வேதனை, ஒரு சந்தோஷம், இது எல்லாமே எனக்குள்ள வந்தது. அதை நேயர்களுக்கு கடத்த வேண்டும் அப்படி என்ற எண்ணத்தில் இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். நீங்களே பாருங்க.
எவ்வளவு ஃபீஸ்?
கட்டாம நிக்குது. அதுக்கு என்ன பண்ணுங்க?
எவ்வளவு ஃபீஸ்
எனக்கு அது தெரியாது, கேட்டு சொல்றேன்.
கேட்டு சொல்லு. போனது போனது போனது.
உங்க நம்பர் கொடுத்துட்டு
போனது.
ஏப்பா நீ வந்து பலாச்சல் தைரியமா சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்ற. உனக்கு நான் கொடுக்குற பணம், இந்த பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும்மா. உன் பணத்தை கொடுக்குறியா?
கண்டிப்பா சார், கண்டிப்பா கண்டிப்பா.
கொடுத்த பாரு தாராளமா.
சார் ரொம்ப நன்றி சார்.
ஐயோ அதெல்லாம் விடுமா,
அஞ்சு வருஷம் பலாப்பழம் இந்த ரோட்ல போன மாதிரி மனிதனை நான் பார்க்கல. நீங்க கொடுத்தீங்கன்ட்டு வைக்கல. நீங்க இவ்வளவு தன்மையா வந்து பேசுறீங்க. யாருமே இவ்வளவு தன்மையா பேசல சார்.
உண்மை அதுதானே சார்.
விடுமா விடுமா.
கார்த்தி கார்த்தியப்பா, ஒரு சார் வந்து பாப்பாவுக்கு ஃபீஸ், ரெண்டு பாப்பாவுக்கு எவ்வளவு கட்டணும் சார்?
எவ்வளவு ஃபீஸ் கட்டணும்? எவ்வளவு ஃபீஸ் கட்டணுமா?
அப்பா எங்க ஹஸ்பண்ட்
முப்பத்தி ரெண்டாயிரமா? சரி ரைட்டு.
சார், உங்க நம்பர் கொடுத்துட்டு போங்க சார்.
நம்பர் அவர் பிஏ நம்பர் ரெண்டுல எது வேணா கூப்பிடுமா?
வாங்கிக்கோங்க.
Okay sir.
Sir என் பேர் ராஜலட்சுமி. போன் மட்டும் எடுங்க சார். நான் பேரை சொல்லிட்டு என் பையனுக்கு ஒரு டேரக்டர் பணம் கட்டணும்னு போன மாசம் சொன்னாரு. திரும்ப போன் போட்டா எடுக்கவே மாட்டேன்ட்டாரு.
எதுக்குமா போன் பண்ற திருப்பி?
பையனுக்கு பணம் கேட்காம பரிச்சை வெளிக்கல.
அது அந்த வேலை இல்லை. இப்ப நாளைக்கு பே போட்டுறேம்மா உனக்கு. ஏன் கவலை வருவேன்?
எங்கம்மா வீடு உனக்கு?
என் நம்பர் சார் அறுபத்தி மூணு இதே சார் சார் தொண்ணூத்தி மூணு அறுபத்தி ஒண்ணு.
அறுபத்தி ஒண்ணு.
ஊருமா?
நான்
போட்டாச்சுமா?
அம்மா எந்த ஊருமா உனக்கு?
எந்த ஒரு யாரா போட்டிருக்கோமா? எடுத்துக்கோ சரியா?
Thank you thank you thank you.
அம்மா தாயே உனக்கு எந்த ஊருமா?
சார் நான் ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
இதே ஊரா?
உங்க தாய் தகப்பன் எனக்கு உதவி பண்ணு
சரி சரி, அழப்பட அழப்பட.
நீ அழாதம்மா அழாதம்மா.
உன் மனசு பெரிய மனசுமா.
ஆ ஆ பிள்ளைங்க மேல அவ்வளோ.
நான் பிச்சை எடுக்கிற மாதிரி இருக்கு உன் மனசு.
சார்.
உன் மனசு எவ்வளவு பெரிய மனசுமா.
இல்லை சார்.
அம்மா ஒரே சொல்லவா, கையில நான் பணம் இருந்து உனக்கு கொடுக்கறதுங்கிறது வேற. இல்லாம நீ கஷ்டப்படுற பத்தியா? கஷ்டப்படும் போது ஐயோ அந்த மனசு பெரிய மனசுமா.
சாலையோரம் பலாப்பழம் விற்கிற ஒரு தாய், அந்த தாய் கிட்ட போயிட்டு ஒருத்தர், அதாவது அந்த பெரிய மனிதர், முதியவர் பலாப்பழம் சாப்பிட போறாரு. அங்க பேச்சுவாக்கில் அந்த தாய், அதாவது அந்த அம்மா பலாப்பழம் வைக்கிற அந்த அம்மா தன்னுடைய தாராள மனத்தை பார்த்து அந்த பெரியவர் என்ன பண்றாருன்னா, என்னடா அது பலாப்பழம் வைக்கிறாங்க, இவ்வளவு நல்ல மனசா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது தேவையா அப்படின்னு கேள்வி கேட்டு அந்த குழந்தையின் கல்விக்கு அவர் அந்த இடத்திலேயே உதவி செய்திருக்கிறார். இந்த வீடியோவை பார்க்கிற பல நண்பர்கள் சில பேர் அது குதர்க்கம்னு சொல்ல முடியாது, சரியான பார்வைதான். ஏன் அரசு பள்ளியில் படிக்க வைக்க கூடாதா, தனியார் பள்ளியில படிக்க வச்சுட்டு கஷ்டமா இருக்கு, ஃபீஸ் கட்ட முடியல அப்படின்னு இப்படி வந்து உதவி செய்ய சொல்லி சொல்றீங்களே, இது நியாயமா அப்படின்னு கேக்குறீங்க. அது உங்களுடைய நியாயம். என என்னுடைய நியாயம் என்னன்னா, ஏழையாக பிறந்தவனுடைய பிள்ளை ஏழையாகவே இருக்க வேண்டுமா? நான் அரசு பள்ளி பள்ளியில் படித்தேன், ஆக என் பிள்ளை அரசு பள்ளியில் படிக்க வேண்டுமா? என் பிள்ளையும் தனியார் பள்ளியில் படிக்க வேண்டும், என் பிள்ளையும் மற்ற பிள்ளைகளைப் போல் நல்ல கல்வியை கற்க வேண்டும் அப்படின்னு ஒரு ஏழை தாய் தகப்பனுக்கு ஆசை இருக்கக்கூடாதா? அப்படி இருந்தால் அந்த ஆசை என்ன, பேராசையா? எத்தனையோ பேர் எவ்வளவோ கொள்ளையடிச்சுட்டு என்னென்னமோ பண்ணிட்டு போறாங்க. இது ஒரு ஒரு தகப்பனின் தாயின் அதாவது சாதாரண ஆசை. இந்த மே மாசம் வந்துட்டாலே அந்த தகப்பனுக்கும் தாய்க்கும் எவ்வளவு வலி வேதனை இருக்கும் என்பதை நானும் சில நேரங்களில் உணர்ந்திருக்கிறேன். அதாவது ஃபீஸ் கட்டுறது எப்படியாச்சும் தான் பிள்ளைக்கு எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை தன் பிள்ளை மேல கடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லோருக்கும் முன்னிலையிலும் தான் பிள்ளை கஷ்டப்படக்கூடாது, யார் ஃபீஸ் கட்டல எழுந்து நில்லுங்க அப்படின்னு சொல்லி மற்ற பிள்ளைகளுக்கு முன்னால் தன் பிள்ளை அசிங்கப்பட்டு விடக் கூடாது அப்படின்னு எவ்வளவு மன உளைச்சலில் எத்தனை தாய் தகப்பன்கள் இருக்கிறார்கள் என்று கணக்கே கிடையாது. அவர்களுக்கு இது போன்ற நல்ல உள்ளங்கள் உதவி செய்வதால் அதனால மிகப்பெரிய மாற்றம் வரும். இந்த சமூகம் நல்ல நிலையை போய் சேரும். அதாவது இது போல உதவி செஞ்சுட்டு வீடியோ எடுத்து போட்டு அது ஒரு ட்ரெண்ட் ஆக்குறாங்க, இவங்க வந்து பேர் தேடுறாங்க, இருந்துட்டு போகட்டும். அதாவது இந்த வீடியோ போடுகிற அந்த முறை தவறுன்னு சில பேர் சொன்னாலும் அதை சரின்னு நான் சொல்லுவேன். அதுக்கு என்ன காரணம்னா, இந்த வீடியோ அப்லோட் பண்ணும்போது அது யூடியூப் ஆகட்டும் மற்ற வலைதளங்கள் எதுல இருந்தாலும் சரி, அது அப்படியே தான் இருக்கும். இப்போ அந்த பெரியவரால் பயன்பெற்ற அந்த குழந்தை படிச்சு பெரியாளாகி ஒரு நல்ல நிலைமைக்கு போய் கை நிறைய சம்பாதித்து பொருளாதாரத்தில் முன்னேறி நிற்கும் இல்லையா? அப்போ அந்த குழந்தை அந்த காணொலியை பார்க்கும். அது கண்ணில் படும்போது நாம எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு இன்னல்களை பட்டு நம்முடைய தாய் தகப்பன் நம்மளை படிக்க வச்சிருக்காங்க, நமக்கு இன்னொருத்தர் உதவி செய்ததால் தான் இன்றைக்கு இந்த பொருளாதார அறிவும் பணமும் எல்லாம் நமக்கு வந்து சேர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைக்கு நன்றியை மறக்காமல் இருக்க இந்த காணொலி ஒரு ஆவணமாக ஆதாரமாக இருக்கும். அந்த குழந்தை பெரியவனாகி அது இன்னும் பல பேருக்கு உதவிகள் செய்யும். அதற்கு இந்த காணொலி பதிவேற்றம் செய்யப்படுவது சரியான காரணம் தான் அப்படின்றதும் என்னுடைய வாதம்.
உதவி செய்யறதுல ஒன்றும் பெரிய தப்பே இல்லைங்க. தனக்கு போ அதாவது தனக்கு தேவையானதை வைத்துக் கொண்டு மீதிய இன்னொருத்தருக்கு அந்த உதவி செய்யும் போது நமக்கு வருகிற சந்தோஷம், அந்த உதவியை பெறுகிறவர்கள் படுகிற சந்தோஷம் நீங்கள் கடவுளை நேரில் பார்த்ததற்கு சமம். கடவுள் மேல் நம்பிக்கை இல்லை என்றால் கூட நீங்கள் மனி மனிதத்தை வளர்ப்பதற்கு மிகப்பெரிய பலமாகவும் வளமாகவும் இது இருக்கும். ஆக உங்களால் முடிந்த அந்த உதவியை நீங்க பாக்குற இடத்துல உங்களுக்கு கண்ணுல கண்ணுக்கு நேராக நடக்கும் போது உடனடியாக யோசிக்காமல் உதவி செய்து விடுங்கள். அந்த உதவி உங்களுக்கு திரும்ப வேறு வகையில் பெரு பேருதவியாக வந்து சேரும் அவன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த காணொலியை பதிவு செய்து, மனிதம் ஒருபோதும் செத்து விடாது இது போன்ற மனிதர்கள் இருக்கும் வரை என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து ஆதரவு தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.